தாய் tamil உறவுகள் அனைவருக்கும் வண்ணத்தமிழின் அன்பான வணக்கங்கள். இது ஒரு சிறு மழைக்காலம். இந்த மழையை பார்க்கும் போதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொருத்தவங்க நினைவுக்கு வருவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க, அவங்களுடைய காதலன், கணவன், அப்படி நிறைய பேர் நினைவுக்கு வருவாங்க. எனக்கும் ஒருத்தர் நினைவுக்கு வர்றாங்க. அவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு குட்டி பக்தி பெண் கவிதாயினி. இவங்க தமிழை ஆண்டாள், கண்ணனை ஆண்டாள், என்னையும் ஆண்டாள். ஆமாங்க, சாட்சாத் ஆண்டாள் நாச்சியாரை பத்தி தான் சொல்றேன். ஆண்டாள் நாச்சியார் தான் இந்த மழைக்காலங்கள்ல எனக்கு நினைவுக்கு வர்றாங்க. ஏன் அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே எந்த ஒரு அறிவியல் அறிவும் இல்லாத காலகட்டத்துல மழை எவ்வாறு உருவாகிறது அப்படின்றத ரொம்ப அறிவியல் பூர்வமா தன்னுடைய பக்தி பாடலான திருப்பாவையில நான்காவது பாடல்ல சொல்லியிருக்காங்க. அது என்ன பாடல்னு தானே கேக்குறீங்க, சொல்றேன் பாருங்க. ஆழி மலைக்கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியில் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாலியின் தோளுடை பத்மநாபன் கையில், ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து தாளாதே சார்ங்கம் முதைத்த சரமழை போல் வாழ உலகினில் செய்திடாய் நாங்களும் மார்கழி நீராடி மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். அதுதாங்க இந்த பாடல். இந்த பாடல் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கை கரவேல். அதாவது இங்க ஆழி, அதாவது மலைக்கு சொந்தக்காரர், அதாவது மலைக்கடவுள் அப்படின்றவங்க வந்து பாத்தீங்கன்னா வருண பகவான். ஆனா அந்த வருண பகவானையே ஆண்டாள் வந்து கண்ணனா பாவிக்கிறா. ஆழி மலை கண்ணா அப்படின்னு தான் கூப்பிடுறா. அதாவது வருண பகவானே நான் ஒண்ணு சொல்றேன் கேக்குறியா அப்படின்னு செல்லமா கேக்குறா. என்ன கேக்குறா அப்படின்னு பார்த்தா, ஆழிமலை கண்ணா ஒன்று நீ கை கரவேல், ஆழியில் புக்கு முகர்ந்து கொடு ஆர்த்தேரி. நீ என்ன பண்ற, கடலுக்குள்ள போய் அப்படியே ஆழமா போய் முங்கி உன்னால எவ்வளவு முடியுமோ அத்தனை தண்ணீரையும் அப்படியே மோந்தி எடுத்துட்டு வந்து நில்லு. அப்படி நிக்கும் போது நீ எப்படி இருக்கணும் தெரியுமா? ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து. அதாவது உலகத்தையே ஆளக்கூடிய எம்பெருமானனுடைய திருமேனி எப்படி கருப்பா இருக்கோ அது மாதிரி நீ தண்ணி எல்லாம் எடுத்துட்டு வந்து நல்ல கருமேகமா நில்லு அப்படின்றா. அதாவது மேகத்துல நிறைய வகைகள் இருக்கு. இதுல மழை மேகம் எப்படி இருக்கும் அப்படின்னா நல்ல கருமேகமா இருக்கும். அதத்தான் சொல்றாங்க, ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து, பாலியன் தோளுடை பத்மநாபன் கையில். அப்படின்னா பார்க்கடல்ல அழகா தூங்கிக்கிட்டு இருக்க என்னுடைய கண்ணனுடைய தோல்ல இருக்கு பாத்தீங்களா சங்கும் சக்கரமும். அதுல அந்த சக்கரம் இருக்கு இல்லையா, ஆழி போல் மின்னி, அதாவது அந்த சக்கரத்தை ஆழின்னு சொல்றாங்க. ஆழி போல் மின்னி, இந்த சக்கரம் சுழலும் போது அப்படியே ஒரு மின்னல் தெரிக்கும் இல்லையா, அப்படிப்பட்ட ஒரு மின்னலை வந்து நீ வீசு. அப்புறம் என்ன சொல்றான்னா, இதுலயும் பாருங்க ஒளி ஒளி இந்த ரெண்டுல பாத்தீங்கன்னா இந்த ஒளி, அதாவது லைட்டு தான் வந்து ஃபர்ஸ்ட் வரும். அதனால அவ ஆழி போல் மின்னி அப்படின்றா. முதல்ல நீ வந்து மின்னலை கொடு, அதுக்கப்புறம் வலம்புரி போல் நின்றதிருந்து. இந்த வலம்புரி சங்கு ஒழிச்சுச்சு அப்படின்னா உலகமே நடுக்கம் வருமா, அந்த மாதிரியான ஒரு இடியை நீ கொடு அப்படின்னு சொல்றா. அப்ப கூட அறிவியல் எப்படி இருக்கு பாருங்க. அதாவது ஒளியை கடந்துதான் சப்தம் வரும் அப்படின்ற மாதிரி ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிருந்து தாழாதே உதைத்த சரமழை போல் அப்படின்றா. அதாவது சாரங்கம் அப்படின்ற ஒரு ஆஹ் வில் வந்து இறைவன் கிட்ட இருக்கு. இது வந்து தோல்வியா காணாத ஒரு வில். இந்த வில்லுல இருந்து வரக்கூடிய அம்புகள் அப்படியே மழை போல பொழியுமா. அது மாதிரி உன்னுடைய மேகத்திலிருந்து சாரங்கம் எனப்படுகின்ற அம்பிலிருந்து புறப்படுகின்ற வில்லை போன்று மழை பெய்து இந்த உயிரினங்கள் எல்லாமே இன்பமுற வாழட்டும், அதற்காக இந்த மார்கழியை நாங்கள் கொண்டாடுகிறோம் அப்படின்னு இந்த பாடலை முடிச்சிருக்காங்க. ஒரு ஐந்து வயது சிறுமிக்கு ஆயிரத்தி இருநூறு இல்ல ஆயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி எப்படி இந்த அறிவியல் அறிவு வந்து இருந்தது நினைச்சு பார்த்தாலே பிரமிப்பா இருக்கும். ஒரு கடல் நீர் ஆவியாகி அது மேகமாகி அது கருமேகமாகி அங்கிருந்து இடியும் மின்னலும் வந்து அதுக்கப்புறம் தான் மழை பெய்கிறது அப்படின்ற அறிவியல் அறிவு இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு சரி. ஆனா அன்னைக்கு அதுவும் ஒரு ஐந்து வயது சிறுமிக்கு எப்படி இப்படி வந்தது? ஒரு காதலை எப்படி எப்படியோ நம்மளாம் வந்து மானே தேனே பொன்மானே போட்டெல்லாம் உருவகப்படுத்துவோம். ஆனா இந்த ஆண்டாள் பாத்தீங்கன்னா மழை மேகத்தோடு கடலோடு இடியோடு மின்னலோடு ஒப்பிட்டு தன்னுடைய காதலை அவ வெளிப்படுத்தினதுனாலதான் அவ இறைவனோடு இறைவனா கலந்தா அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மழை காலத்துல என்னமோ ஆண்டாளினுடைய நினைவு என்னை வந்து சுத்தி சுத்தி வந்து கொண்டிருந்தது. இந்த மழைக்கு ஆண்டாளுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.